BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா அதிசார குரு பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த அதிசார குரு பயிற்சி பலன் எப்ப ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில உச்சம் பெற்று அமர்றார். ஏறக்குறைய அப்ராக்சிமேட்லி 45 டேஸ். இந்த 45 நாளும் நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றத குரு பகவான் கொடுக்க போறாரு. காரணம் என்ன அப்படின்னா கடகத்துல உச்சம் பெற்று அமர்றார். அதுக்கும் மேல அவரோட உச்ச பார்வை, விசேஷ பார்வை இருக்கு இல்லையா, 5, 7, 9, அது நிறைய நற்பலன்களை தரதான் போகுது. அதுக்கும் மேல இந்த அதிசார குரு பெயர்ச்சியிலே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பிரிவா பிரிக்கலாம். அதாவது அக்டோபர் 18ல இருந்து நவம்பர் 11 வரைக்கும் குரு உச்சம் பெற்று உட்கார்றாரு. நவம்பர் 11ல இருந்து டிசம்பர் 3 வரைக்கும் கொஞ்சம் வக்ரம் அடைகிறாரு அப்படின்லாம். அப்ப பலன்கள் என்ன அப்படியே மாறிடுமானா கிடையாது, கொஞ்சம் கம்மியாகும் அந்த நவம்பர் 11ல இருந்து டிசம்பர் 3 வரைக்கும். ஆக மொத்தம் நிறைய நற்பலன்கள் அப்படின்றது காத்துட்டு இருக்கு. அதுக்கும் மேல வந்து பாருங்க, குரு பகவானோட உச்ச பார்வை 9ஆம் பார்வை சனி மேல பதியுது. சனியினோட வக்ர பார்வை 7ஆம் பார்வை வந்து பாத்தீங்கன்னா கன்னியில இருக்கு. அந்த சனியினோட வக்ர பார்வை கன்னியில இருக்கிறதுனால நிறைய ராசிகளுக்கு சின்ன சின்ன விதமான காம்ப்ளிகேஷன்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பியாண்ட் குருனோட உச்ச பார்வை சனியின் மேல பதியறதுனால சனி நல்லிஃபை ஆயிடுறாரு. ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு பெரிய பிளஸ். சரிங்க, இதெல்லாம் ஓகே, நீங்க பிளஸ் எல்லாம் சொல்றது புரியுது. அது என்ன அது அதிசாரம் அப்படின்னா அடுத்த வருஷம் குரு பகவான் மே மாதம் 2026 பெயர்ச்சியாக போறாரு பாத்தீங்களா? அதுக்கு ஒரு முன்னோட்டமான ஒரு விஷயத்த செஞ்சுட்டு போவாரு அப்படின்னு அர்த்தம். அடுத்த வருஷம் நான் இதெல்லாம் செய்ய போறேன், அதை இந்த 45 நாள்ல செய்யறேன், நீ பாத்துக்கோ. பார்த்துட்டு அடுத்த வருஷம் என்னோட பயிற்சி காலகட்டத்துல நீ எப்படி வாழணும், என்னென்ன விஷயங்களை நீ செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோ அப்படின்றது ஒரு ட்ரையல் காமிச்சிட்டு போறாரு, ஒரு ப்ரோமோ காமிச்சிட்டு போறாரு. ஒரு பிக்சர் இருக்கு அப்படின்னா அதுக்கு டீசர் சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த டீசர் தான் இந்த அதிசார குரு பயிற்சி அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப நம்ம நேரத்தை வேஸ்ட் பண்ணாம சட்டுன்னு உங்க ராசிக்கு என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போது பாத்துடலாம் வாங்க. சிம்ம ராசி அன்பர்கள், எங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி எப்படிங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிம்மத்துக்கு 12ஆம் பாவம் கடகம். அதாவது 12ஆம் பாவம் அப்படின்றது ரெண்டு விதமா சொல்லுவாங்க. மோட்ச விரயஸ்தானம் அப்படின்னு சொல்றது வந்து அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம் அப்படின்னு சொல்றது உண்டு. அப்ப 12ஆம் பாவத்துல குரு பகவான் உச்சம் பெற்று அமர்ந்திருக்காரு அப்படின் போது சிம்மராசி அன்பர்கள் அஷ்டமத்து சனியிலேயே இருந்தாலும் ஃபர்ஸ்ட் விஷயங்க அஷ்டமத்து சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, அது ஒரு பெரிய ரிலீஃப். ஓகேங்களா? அதுக்கும் மேல இந்த குரு பகவான் அதிசாரமா பயிற்சியாகி இவரோட உச்ச பார்வை 9ஆம் பார்வை வந்து பாத்தீங்கன்னா சனி மேல பதியுது. அப்ப சனியோட வக்ர பார்வை அப்படின்றது ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிடும். ஓகேங்களா? சோ இதெல்லாம் பெரிய பிளஸ். அதுக்கு மேல 12ஆம் பாவம் அஷ்டமத்து சனி வக்ரகதி அடைஞ்சிருந்தாரு, ரிலீஃப் ஆயிட்டீங்க. இருந்தாலும் நமக்கு இப்ப என்ன தோணும் அப்படின்னா, நம்ம ரொம்ப ஒரு நல்ல நேரத்துல இருக்கோம் அப்படின்னா எப்படி இருக்கும்? சுக்கிரன் சுய ஜாதகத்துல எக்ஸ்ட்ராடினரியா இருக்கான், இல்ல குரு சுய ஜாதகத்துல எக்ஸ்ட்ராடினரியா இருக்கான். அவனோட தசை நடக்கும்போது நம்மளுக்கு எப்படி ஒரு ரொம்ப வந்து கம்ப்ளீட்டா ஒரு ஃபுல்ஃபில்டா, ரொம்ப ஹாப்பியா, ரொம்ப எந்துவா ஃபீல் பண்ணுவோம். அந்த மாதிரி அத்துணை ஃபீலிங்கும் வரும். நல்லா சாப்பிடுவீங்க, நல்லா தூங்குவீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சமான நிறைய விஷயம் வாங்குவீங்க. இப்ப நீங்க சிம்மராசி லேடியா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பட்டுப்புடவை ரொம்ப பிடிக்குமா, அழகா பட்டுப்புடவை வாங்குவீங்க. ஆர்டிபிஷியல் ஃபிளவர்ஸ் வாங்க பிடிக்குமா, வாங்குவீங்க. வீட்டுக்கு அழகான பொருட்கள் வாங்க பிடிக்குமா, வாங்குவீங்க. நிறைய பேர் வீடு வாங்குறது, கார் வாங்குறது, சொத்து பத்து வாங்குறது, நிலப்புல வாங்குறது எல்லாமே வாங்குவாங்க. நகை நட்டு வாங்குறது, நகை நட்டு எங்கெங்க வாங்குறது, இப்ப விற்கிற தங்க விலையில அப்படின்னா 1 கிராம் கோல்டாவது வாங்குவீங்க, 2 கிராம் வெள்ளியாவது வாங்குவீங்க. சின்ன வீட்டுல சுப நிகழ்ச்சி அப்படின்றது குழந்தைங்களுக்கு பர்த்டே பார்ட்டி இல்ல கெட் டுகெதர் பார்ட்டி அப்படி ஏதாவது ஒண்ணு செலிப்ரேட் பண்ணுவீங்க. விரயம் சுப விரயம். அந்த சுப விரயம் செய்யறதுனால நம்மளுக்கு மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, மதிப்பு கூடுது. அதனால நம்மளுக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு விரயம் அப்படின்றது வரும். இது பெரிய பிளஸ் இல்லைங்களா? அதுக்கு மேல நிறைய பேர் வந்து பாருங்க, கோயில் போறது, தீர்த்த யாத்திரை போறது, அதே மாதிரி பாத்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு இருக்க கோயில் போறது, நம்ம குலதெய்வ வழிபாடு போறது, காசி கயா போறது, அமர்நாத் கேதார்நாத் போறது, இப்படி நிறைய விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் ஒரு பெரிய பிளஸ். ஓகே, அதுக்கு மேல குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா லார்ட் ஆஃப் 5 and 8, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், துஷ்ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் 12ஆம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால என்னென்ன மாதிரி நற்பலன்கள் அப்படின்றது சொல்லிட்டேன். அதுக்கு மேல குருனோட உச்ச பார்வை இருக்கு இல்லைங்களா, 4, 6, 8, 4ஆம் பாவத்துல குருனோட பார்வை. 4ஆம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க, சுகதாயார் ஸ்தானம். சுகஸ்தானத்துல குருனோட பார்வை. ஏதோ ஒரு விதத்துல என்னோட கம்ஃபர்ட் அதிகமாச்சுங்க. நான் வந்து பாருங்க சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்ப நல்லா சாப்பிடுறேன். உடனே நான் வந்து 5 ஸ்டார் ஹோட்டல்ல போயிட்டு வடை பாயசத்தோட டெய்லி சாப்பிடலாம், இல்ல 5 ஸ்டார் ஹோட்டல்ல டெய்லி பஃபே சாப்பிடலாம் அப்படிலாம் கேள்வி கேட்க கூடாது. அது வந்து ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். உதாரணத்துக்கு சொல்லணும்னா நான் வந்து பாருங்க காலையில இருந்து நைட் வரைக்கும் ஓடிட்டே இருப்பேன். எனக்கு டைமே கிடையாது சாப்பிட்றதுக்கு. ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிட்டே எனக்கு பெரிய விஷயம். ஏதாவது டென்ஷன் இருந்துட்டே இருக்கும், பிரச்சனைகள் இருந்துட்டே இருக்கும், சாப்பிடவே முடியாது. இப்ப டென்ஷன் பிரச்சனைகள்லாம் இல்லை. நான் 3 வேளை திவ்யமா சாப்பிடுறேன், 3 நேரமும் வீட்டு சாப்பாடு நல்லா சாப்பிடுறேன், மனசு ரொம்ப திருப்தியா இருக்கு அப்படின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அம்மாக்கும் எனக்கும் பெருசா வந்து ஒத்து வராம கான்ஃபிளிக்ஸ் நிறைய வந்துட்டே இருந்துச்சுங்க. இப்ப அம்மாக்கும் எனக்கும் முதல்ல நாங்க வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருந்தோம், 5 வருஷத்துக்கு முன்னாடி நானும் எங்க அம்மாவும் எப்படி இருந்தோம், ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இனிமையா போச்சு எங்க அம்மா கூட. ஏன்னா தாய் அன்பு அப்படின்றதுக்கு யாராலையும் ஈடு கட்ட முடியாது இல்லைங்களா? தாயினும் சிறந்தது எதுவுமே இல்லை. தாயை விட சிறந்த தயாவான தத்துவனே அப்படின்னு பரமேஸ்வரனை தான் பாடுவாங்க. அப்ப தாய் அன்பை விட பெருசு இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட தாய் அன்பை மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு இந்த காலகட்டம் தாய் அன்பு பரிபூர்ணமா கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய பிளஸ். 6ஆம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துல குருனோட உச்ச பார்வை. எனக்கு எதிரிகள் நியாயமும் இருக்கதானே செய்வாங்க சிம்மத்துக்கு. காரணம் என்ன அப்படின்னா நேரா நான் டைரக்டா, நான் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், நான் சிம்மம்னா நான் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், மூஞ்சுக்கு நேரா பேசுவேன். எதையும் ஒளிச்சு மறைச்சி நெரிச்சி சுழிச்சின்னா எனக்கு பேச தெரியாது. நீ தப்புன்னா தப்பு, நான் அதை சொல்லிடுவேன். நீ நல்லதுன்னா ஓகே, நீ நல்லது அப்படின்னு முகத்துக்கு நேரா பாராட்டணும் இல்லையோ, ஆனா முகத்துக்கு நேரா குறை இருக்குன்னா சொல்லிடுவேன். அப்போ ஆப்வியஸ்லி எதிரிகள் அப்படின்றது இருக்கதானே செய்வாங்க. அதுக்கும் மேல இவங்களோட ஆளுமையை பார்த்து, இவங்களோட திறமையை பார்த்து, இவங்களோட அதீத புத்திசாலித்தனத்தை, இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை எப்படி செய்யறாங்க அந்த மாதிரி பவர்ஃபுல்லா ரொம்ப சூப்பரா ஆர்கனைஸ் பண்ண யாராலையும் முடியாது. இதெல்லாம் சிம்மத்துக்கு இருக்க எக்ஸ்ட்ராடினரி பெனிஃபிட். இதெல்லாம் பார்த்து பகை அப்படின்றது, எதிரிகள் அப்படின்றது இருக்கத்தானே செய்வாங்க. அவங்க எல்லாம் காணாம போகக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சிம்மராசி அன்பர்கள் உடல் சார்ந்த உபாதைகள் இருக்கு, நிறைய பேருக்கு கண் சார்ந்த பிரச்சனை இருக்கு, மைக்ரைன் இருக்கு, ஒத்த தலைவலி இருக்கு, இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அதுல இருந்தெல்லாம் ஒரு பெரிய முன்னேற்றம் அப்படின்னு வரக்கூடிய காலகட்டம். கடன் நிறைய ஆயிடுச்சுங்க. அஷ்டமத்து சனி இப்பதான் ஸ்டார்ட் ஆனாரு. அவர் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே எனக்கு கடன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க அப்படின்னு நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வரும்போது சொல்லவும் செய்யறாங்க. அந்த மாதிரி கடன் நிறைய ஆகி அந்த கடனால ஏற்படக்கூடிய ஒரு கஷ்டங்கள் எல்லாமே காணாம போகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சின்ன சின்ன கடன்லாம் முழுசுமே அடைச்சிடுங்க, பெரிய பெரிய கடன்லாம் அடைக்க ஆயத்த பணிகளை மேற்கொள்வீங்க, அது சக்சஸ்ஃபுல்லா செய்யவும் செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கப்புறம் 8ஆம் பாவத்துல குருவோட பார்வை, துஷ்டானம். அஷ்டமத்து சனி ஆரம்பிச்ச உடனே இங்க நான் வேலை செய்யற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் ஒண்ணுமே செய்யலைங்க, தேவையில்லாம என் பேர்ல வந்து பாத்தீங்கன்னா இவங்க அது பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்க, லஞ்சம் வாங்கிட்டாங்க, இவங்க அதாவது தேவையில்லாத வந்தவங்க கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணாங்க, இவங்க வந்து அதிகார துஷ்பிரயோகம் பண்ணாங்க, இப்படி இப்படின்னு எங்களை பேச ஆரம்பிச்சுட்டாங்க, அதனால சஸ்பெண்டும் கொடுத்துட்டாங்க, நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப நொந்து போயிட்டேன், நம்ம செய்யாத தப்புக்கு இப்படி எல்லாம் பண்றாங்களே, கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்ற ஒரு யோசனையே எனக்கு வந்துச்சுங்க அப்படின்னு நிறைய சிம்மராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா இது ஜோதிட பார்க்க வரும்போது நிறைய பேர் சொல்ற கருத்து, இந்த மாதிரி ஆயிடுச்சு, அந்த மாதிரி ஆயிடுச்சு, நான் வந்து ஒரு கௌரவமான போஸ்ட்ல இருக்கேன், பக்கத்து வீட்டுக்கார பிள்ளை, அந்த பிள்ளை வந்து சாதாரணமா பேச போய் அந்த பிள்ளை கிட்ட நான் தப்பா பிஹேவ் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த பிள்ளையோட அம்மா வந்து பழி போட்டாங்க, இப்படி எல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் வந்து சாத்தியமா அப்படின்னா கரெக்ட் தாங்க, நேரம் சரியில்லை அப்படின்னும் போது நம்ம பிள்ளையார பிடிக்க போனா கூட அது குரங்கா மாறுறது நம்ம பார்க்கத்தானே செய்யறோம். சோ அந்த மாதிரி நீங்க ஏதாவது கஷ்ட அனுபவப்பட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல அது மாறும். Don't worry. அதே மாதிரி சிம்மராசி பெண்களா இருக்கீங்க, கணவருக்கு ரொம்ப உடல் சார்ந்த உபாதைகள்னால அவர் கஷ்டப்படுறாரு, ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆயிருக்காரு, பெரிய லெவல்ல முன்னேற்றம் இல்லை அப்படின்னாலும் குரு 8ஆம் பாவத்தை பாக்குறதுனால மேக்சிமம் உங்க மாங்கல்ய பலத்தை வந்து அதிகப்படுத்திடுவா, உங்களோட கணவனை காப்பாத்தி கொடுத்துருவா. அன்லஸ் அதர்வைஸ் அவங்களோட சுய ஜாதகத்துல மாரகதிசையா இல்லாம இருந்தா சரி. ஆக சிம்மராசி என்பர்கள் எங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி எப்படிங்க இருக்கு அப்படின்னு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான குரு அதிசார கோச்சார பலன். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க இல்லைங்க, எங்க லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்க சில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். நாங்க வந்து பாத்தீங்கன்னா வேலை மாறலாம்னு இருக்கோம், திருமணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம், ரெண்டாவது திருமணம் பிராப்தம் இருக்கான்னு பாக்கணும், டிவோர்ஸ் நோக்கி போறோம். அதே மாதிரி குழந்தைங்க, நீங்க சொன்ன மாதிரி குழந்தைங்க நிறைய காம்ப்ளிகேஷன் பண்றாங்க, குழந்தைங்க என்ன படிக்கலாம் என்ன படிக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பத்துல இருக்கு. ஆக நாங்க என்ன பண்ணணும், எங்களோட சுய ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும், எங்களோட சுய ஜாதகத்தை உங்ககிட்ட அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.
சிம்ம ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் அதிசாரமாக லாபஸ்தானத்திலிருந்து விரயஸ்தானத்துக்குள் நுழையும் போது குரு பகவான் ராஜ யோகத்தை கொடுப்பதை யாராலையும் தடுக்க முடியாது.
குரு கொடுப்பார் எவர் தடுப்பார் என்ற ஒரு வார்த்தைக்கு இலக்கணமாக குரு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொடுக்க போகிறார். மிகப்பெரிய ஒரு பொக்கிஷத்தை கொடுக்க போறார். 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்க குரு பகவான் எப்படி ராஜயோகத்தை கொடுப்பாரு அப்படின்னு ஒரு கேள்வி வைப்பீங்களா? இதுக்கும் நான் விலை கொடுப்பேன். என்னன்னா, குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்த அதிபதி மற்றும் உங்களுடைய ராசிக்கு 8க்குரியவன். அப்ப 5க்குரியவன்கிறது வலிமையா இருக்கணும். ஆனா 8க்குரியவன்கிறது எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா மறைவு ஸ்தானத்துல இருக்கணும் அப்படிங்கிறது கணக்கு. அப்ப கெட்டவன் கெட்டிலும் கெட்டிடும் ராஜயோகம் வந்துருச்சா பாயிண்ட்? ராஜயோகம் எங்க வருது? மறைவு ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்க குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ரொம்ப நாளா ஆசைப்பட்டு ஒரு மகிழ்ச்சி கிடைக்குமா, சந்தோஷம் கிடைக்குமா, இப்படியே போராடிக்கிட்டே இருப்போமா, எத்தனை பேர் தான் ஏமாத்துவாங்க, எத்தனை பேர்கிட்ட தான் சண்டை போடுறது, எத்தனை பேருடைய பிரச்சனைகளை நம்ம பிரச்சனையா நினைச்சு பாதுகாத்து நம்ம சந்தோஷமே இல்லாம வாழ்றதுன்னு மனசுக்குள்ள கேள்வி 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 போய்கிட்டே இருக்கு. அப்ப அந்த கேள்விகளுக்கான விடை எங்க இருக்குன்னா, நம்மளுடைய ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவானுடைய பரிபூர்ண பார்வைகள் மூலமாக கிடைக்க போகுது. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வை மூலமா பார்க்கறதுனால சுகஸ்தானம் வலிமை அடைகிறது. சந்தோஷமான மனநிலையில வரப்போறீங்க. சும்மா எப்ப பார்த்தாலும் சோகத்துல கவலையில இந்த 2.5 வருஷமா நிம்மதியா தூங்காம ஒரு சந்தோஷமே இல்லாம தவிச்ச உங்களுக்கு சந்தோஷம்னா இதான். இனிமே நீ சந்தோஷத்துக்காக வாழ பிறந்த, இனிமே நிம்மதியா வாழ், நம்பி வாழு, நிம்மதியா வாழு அப்படிங்கிற வார்த்தையை குரு பகவான் கொடுக்கும். அதே புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சி எடுக்கிறீங்கன்னா குரு பகவானுடைய பரிபூர்ண ஆற்றல் மூலமாக புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சிகள் ஏற்படும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அம்மாவின் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப நல்ல மாற்றம் உண்டு. அம்மா வழி சொத்து கிடைப்பதற்கான பாக்கியங்கள் உண்டு. மிகப்பெரிய வெற்றிகரமான தன்மையை அடைய போறீங்க. கடன் பிரச்சனையில மாட்டி தவிக்கிறேங்க. இந்த கடன் பிரச்சனை வெளியே இருக்கணும், கடன்ல இருந்து நான் வெளியே வந்துடுவேனா அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா உறுதியாக நம்முடைய சிம்ம ராசிக்கு 6ஆம் வீடான மகர ராசியை குரு பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வை மூலமாக பார்ப்பது மூலமாக நம்முடைய சிம்ம ராசி என்பதாகிய உங்களுக்கு கடன் சுமையிலிருந்து மீண்டு வருவதற்கான பாக்கியம் சூழ்நிலைகள் உண்டு. ஏமாற்றம் இல்லாத மாற்றம். எப்படி ஏமாற்றம் இல்லாத மாற்றம்? அது என்ன ஏமாற்றம்? சும்மா கொடுக்குற மாதிரி கொடுத்து தடுத்துருவாங்கல்ல, இதான் ஏமாற்றத்துக்கு உரிய. அப்ப ஏமாற்றமே இல்லைங்க, மாற்றம் உண்டு, அந்த மாற்றத்தில் ஏற்றமும் உண்டு அப்படிங்கிற ஒரு செயல்பாடை குரு பகவான் கொடுக்க போறார். புதிதாக கடன் வாங்குவதாக இருந்தால் மட்டும் இந்த காலகட்டங்களில் கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். ஏன்னா குரு பகவான் 6ஆம் இடத்தை பார்க்கிறான்னா கடன் வாங்கவே கூடாது.
நல்லா பாருங்க, யாருக்கெல்லாம் குரு பகவான் 6ஆம் இடத்துல இருந்தாருன்னா, இந்த சுய ஜாதகத்துல 6ஆம் இடத்துல லக்னத்துக்கு 6ல குரு பகவான் அமர்ந்த அனைவருமே கடன் அடைக்க அவ்வளவு கஷ்டப்படுவீங்க. புதன் அமர்ந்தாலும் அப்படித்தான், குரு அமர்ந்தாலும் அமர்ந்தான் அப்படித்தான். ஓகேவா? அப்ப கடன் வாங்குவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். கடன் சுமையிலிருந்து மீண்டு வருவதற்கான ஒரு சூழ்நிலைகள் உண்டாக போகுது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா அவங்க மேல உள்ள தேவையில்லாத வம்பு, வழக்கு, பிரச்சனை, போராட்டம், எக்ஸட்ரா எக்ஸட்ரா, இது எல்லாமே மற்றவங்க கொடுத்த ஒரு அற்புதமான பரிசு. அந்த பரிசையும் வாங்கிட்டு சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. சோர்ந்துலாம் போல, சும்மா வீட்டுக்குள்ள கதவை போட்டுட்டு படுத்துக்கிட்டு ஐயா என் வாழ்க்கை போச்சு, என்னோட வாழ்க்கை போச்சு, நோ நோ நோ, போராடுவேன், வெற்றி பெறுவேன். போராடடா வாழேந்துடா வேங்கை மகன் தூங்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரிதான். சரியா? உங்க போராட்டத்துக்கு வெற்றி உண்டு. பாட்டை பாடினா பாடிட்டே இருக்கலாம், அது வரிகள் எல்லாமே அப்படியே சொல்றாங்க, சொல்லிட்டே இருக்கலாம். நமக்கு தேவை என்ன கான்செப்ட்? ஒரு பாயிண்ட். அந்த பாயிண்ட் எடுத்து நம்ம என்ன பண்ணணும்? பயன்படுத்திக்கணும். நீங்க பாயிண்ட் வச்சு பேசுறவர் சிம்மராசிக்காரங்க யார்? நீங்க பாயிண்ட் வச்சு பேசுறவங்க. அதனால உங்களுடைய வாழ்க்கையும் பெஸ்டான ஒரு பாயிண்டாக, சிறப்பான ஒரு மனநிலை உள்ள செயல்பாடாக இருக்கும். அப்புறம் ஏதாவது தேவையில்லாத வம்பு, வழக்கு, பிரச்சனை, போராட்டம், சிக்கல், இப்படி எக்ஸட்ரா எக்ஸட்ரா, மறைமுக பிரச்சனை, அதே போல உடல் ஆரோக்கியத்தில் உள்ள மறைமுக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது எதுவா இருந்தாலும் உங்களுடைய குருவினுடைய பரிபூர்ண பார்வையின் மூலமாக உங்களுக்கு சரியாக போகிறது. நீங்க நேர்மையாக, நீங்கள் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் குரு பகவான் உங்களுடைய லைஃப்ல இந்த 48 நாட்கள்ல மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் உறுதியாக கொடுப்பார் என்பது நிதர்சனமான உண்மை. சரி, ஓகே, இவ்வளவு நன்மைகளை கொடுக்காரு. என்ன விஷயத்துல கவனம் சொல்றாரு? அவருடைய கவனத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. என்ன விஷயம்னா, அதாவது முயற்சி எடுக்கிறீங்கன்னா யாரை நம்பி முயற்சி எடுக்கிறீங்க? சிம்ம ராசி அன்பர்கள் தன்னுடைய முழு செயல்பாடுகளையும் புரிந்துக்கிட்டு தன்னுடைய உணர்வுபூர்வமான செயல்பாடுகளை நம்பிக்கை வச்சு செஞ்சா கட்டாயமா முயற்சியில வெற்றி உண்டு. முடியாதுங்கிற விஷயத்த கூட முயற்சி செய்து முடிச்சு காட்டக்கூடிய தைரியம், தன்னம்பிக்கை, நேர்மை எல்லாமே உங்களுக்குள்ளதான் இருக்கு. அதை பயன்படுத்துங்க, வெற்றி பெறுவீங்க. இந்த காலகட்டங்கள்ல நீங்க என்ன வழிபாடு செஞ்சா மிகப்பெரிய முன்னேற்றம் வரும் அப்படின்னா துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யும். நீங்க துர்க்கை அம்மனை, அதுவும் அம்மன் கோயிலில் உள்ள துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யும் பட்சத்தில் உங்க லைஃப்ல ஏற்றம், மாற்றம், முன்னேற்றம், ராஜயோகம் அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாக்கியமாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான ராசி பொது பலன்களை. இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் இருக்கு. நீங்க பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம் இப்படிங்கிற டீட்டெயில்ஸை வச்சு உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமா நம்மளால கணக்கிட்டு சொல்ல முடியும். உங்க மனசுல நிறைய கேள்வி இருக்கலாம். இது நடக்குமா, அது நடக்குமா, எப்ப நடக்கும், எப்படி நடக்கும், ஸோ இதுல கடன் பிரச்சனை வந்து வெளியே வந்துருவனா, குடும்பம் ஒற்றுமையாயிருமா, இப்படி சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் உங்களுடைய கேள்விகள் இருக்குன்னா உங்களுடைய கேள்விகள் எல்லாத்தையும் மொத்தமா எழுதி வச்சுட்டு நீங்கள் கால் பண்ணுங்க. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கின பிறகு உங்களுடைய மனசு என்னென்ன கேள்வி இருக்கோ அதுக்கெல்லாம் நீங்கள் விடையை தெரிஞ்ச பிறகுதான் வச்சு ஜாதகம் சொன்ன பிறகுதான் வைப்பேன். ஓகேவா? ஆனால் என்னன்னா கேள்விகளை தயவு செய்து ஜாதகம் பார்க்க வர அன்பு நேயர்கள் என்ன பண்ணுங்க, கேள்விகளை எழுதி வச்சுட்டு கேள்வி கேளுங்க. ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா நம்மகிட்ட, ஐயா நான் ஜாதகம் பார்க்கணும்னு வந்தேன், உங்களோட கேள்வி நிறைய கேட்க நினைச்சேன், ஆனால் நீங்க படபடபடன்னு ஜாதகத்தை நிறைய சொன்னதுல எனக்கு திருப்தி ஆயிடுச்சு, ஆனால் என்னோட கேள்விகள் நான் என்ன கேட்க நினைச்சேனே மறந்துட்டேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றீங்க. உங்களுக்கு அதாவது ஜோதிட ரீதியாக கிரக ரீதியாக உங்களுடைய மன திருப்தி அடைய வேண்டியது, மன திருப்தி அடைய வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. அதை தாண்டி உங்களுடைய கேள்விகளுக்கும் பதிலளித்து உங்களை மன மகிழ்ச்சி ஆளக்கூடிய வைக்க வேண்டிய சூழ்நிலை என்னுடைய கடமையாக இருக்கு. ஸோ அதனால கேள்விகள் எழுதி வச்சுட்டு நீங்கள் கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க கம்பெனிலேருந்து, அதுக்கப்புறம் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். அதாவது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து கால் பண்ணுறீங்க, வெளிநாட்டிலேருந்து எஸ்எம்எஸ் பண்ணுறீங்கன்னா தயவு செய்து எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க, தற்போது நீங்கள் எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. ஏன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து பொதுவாக அனுப்பிவிட்றீங்க, நம்ம டைம் இங்கே ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு டைம் கொடுத்துறாங்க. ஸோ நம்ம கொடுக்குற இந்திய டைமாக இருக்கும், உங்களுக்கு அங்கே உள்ள டைம் வேறையா இருக்கும். ஸோ இதில் நிறைய குழப்பங்கள் வருது. ஸோ முடிஞ்சளவு நம்முடைய வெளிநாட்டு நேயர்கள் உங்களுடைய நான் எந்த நாட்டில் இருக்கீங்க அப்படிங்கிற விவரங்களையும், நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த நாட்டில் பிறந்தீங்கிற விவரத்தையும் தயவு செய்து தெரியப்படுத்துங்க. உங்களுடைய சுயஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து ஆதரவு கொடுத்து வரும் என்னுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிம்ம ராசினாலே தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடியவர். எல்லா வகையிலையும் தீர்க்கம், எல்லா வகையிலையும் திறமை, எல்லா வகையிலையும் வலிமை. சொல்றதை செய்யறா அப்படின்னு சொல்லுவீங்க. நான் சொல்றதை செய், நான் சொல்றதை செய், அப்புறம் நம்ம பார்த்துக்கிறோம் மற்றதெல்லாம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் சிம்மராசி. ஆனா நீங்க வேலை செய்ய மாட்டீங்க. நீங்க வேலை செய்ய, நீங்க போய் என்ன பண்ணுவீங்க, ஏசியில போட்டு போய் படுத்துருவீங்க. சொல்லிட்டு நீங்க இதுக்கு ஒரு வார்த்தை சொல்லுவோம் நாங்க, சோம்பேறிங்கிற வார்த்தையை கூட சொல்லலாம். சோம்பேறினா என்ன அர்த்தம்? வேலை செய்யாது இல்லை, நீங்க கமாண்டிங் பண்ணிட்டு வந்து rest to take to rest எடுத்துறீங்க. அது ஒரு சோம்பேறித்தனம் தான், அடுத்தவங்களுக்கு தானே கொடுக்குறீங்க. அப்போ அது ஒரு பாயிண்ட், நெகட்டிவ் பாயிண்ட். அதுக்கு அடுத்தது உங்களுக்கு அஷ்டமத்து சனி. அஷ்டமத்து சனி கடகத்திலிருந்து உங்களை கொண்டாந்து எங்கே வச்சிருச்சு? அஷ்டமத்து சனி இங்க கொண்டாந்து வச்சிருச்சு, சிம்மத்துல கொண்டாந்து வச்சிருச்சு. அப்ப அஷ்டமத்து சிம்மத்துல இருக்கும்போது என்ன ஆகுது? கொஞ்சம் கவனக்குறைவு, வேலையில கவனம், வேலையில கவன இன்மை, போக்குவரத்துல கவனமாக இருக்கணும், கவன இன்மை, நண்பர்கள்ட்ட கவன இன்மையா இருக்கணும், குறிப்பாக மனைவியிடம். ஏன்னா உங்களுக்கு கோச்சாரத்துல கேது வேற இருக்காரு, அங்கே ராகு கேதுக்கள் இருக்காங்க. அப்ப குடும்பத்துல கண்டிப்பா கணவன் மனைவி உறவு, நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறேன், மகரமும் கடகமும் சரி, சிம்மமும் கும்பமும் சரி, என்னைக்குமே ஒத்து வராதவை. இந்த சிம்மமும் கும்பமாவது ஒத்து வந்துருமுங்க. ஆனா கடகமும் மகரமும் ஜென்மத்துல ஒத்து வராது. அதனாலதான் முன்னோர்கள் அதுக்குரிய பகை நட்சத்திரங்களா கொடுத்துருக்காங்க. நீ என்ன லக்கணமா இருந்தாலும் சரி, நீ ஒரே கத்திக்கல ஒரே உரையில இரண்டு கத்தி இருக்கிறது மாதிரி ஒரே விருச்சக லக்கணமா இருந்தாலும் சரி, இல்ல ஒரே மேஷ லக்கணமா இருந்தாலும் சரி, ஒரே துலாம் லக்கணம் வசிய லக்கணமா இருந்தாலும் சரி, எந்த லக்கணமா இருந்தாலும் கடக ராசி மகர ராசி மிக கவனம். வாத்தியார் சொல்லுவார், குருநாதர் சொல்லுவார், எங்க தாத்தா சொல்லுவாங்க, டேய் எல்லா ப்ரிடிக்ஷனையும் ஈஸியா கொடுத்துருவாடா, பொருத்தம் பார்க்கறதாண்டா ரொம்ப கஷ்டம், பொருத்தம் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும்டா, ஏன்னா அதுதான்டா எதிர்கால வாழ்க்கையை நிர்ணயம் பண்ண முடியாது. சும்மா 10க்கு 7ன்னு போட்டு கையெழுத்து போட்டு கொடுக்குறது, எக்ஸாமுக்கு ஸ்டூடெண்ட்டை கொடுக்குற மாதிரி கொடுத்துறாத. இது வாழ்க்கை எக்ஸாம், இது வாழ்க்கை எக்ஸாம் அப்படி சொல்லுவாங்க. அந்த வகையில கண்டிப்பாக சிம்ம ராசிக்கு 4ஆம் இடத்தை பாருங்க, 5ஆம் பார்வை பார்க்கிறார். 4ஆம் இடத்தை 5ஆம் பார்வை பார்க்கிறார். உங்க ராசிக்கு 4ஆம் இடம் விருச்சகம், 5ஆம் பார்வை குழந்தைகள் படிப்பு, ஹை குவாலிஃபிகேஷன், வெளிநாடு, அறிவு ஜாஸ்தி. அதுக்கடுத்து பாருங்க 6ஆம் இடத்தை 7ஆம் பார்வை, நன்மைகள். முதல்ல மைனஸ் வந்துச்சா, இப்ப நன்மைகள். 6ஆம் இடத்தை 7ஆம் பார்வை, அதாவது குடுக்கல் வாங்கல் ரொம்ப நாளா கொடுத்துருப்பீங்க, வட்டியை கொடுத்துருப்பீங்க, இல்ல வட்டி கொடுக்காம கொடுக்கல் வாங்கல அப்புறம் ஒரு 3 மாசத்துல திருப்பி தரேன்னு சொல்லுவான். இதுவரையும் 30 வருஷமா கொடுக்கல, இனிமேல் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. 8ஆம் இடத்தை 9ஆம் பார்வை. பொதுவா 8ஆம் இடம்னாலே போராட்டம். 8ஆம் இடம்னாலே போராட்டம் மட்டுமல்ல, மிக மிக பிரம்மாண்டமான போராட்டம். அதை யார் பார்க்கிறா? 9. அதாவது உங்க சிம்ம ராசியிலிருந்து 8ஆம் இடங்கிறது மீனம், அதான் அஷ்டமத்து சனி மீனம். ஆனா 9ஆம் பார்வை பார்க்கிறாரு குரு, பார்த்தீங்களா? அப்ப என்னாச்சு? பாக்கியங்கள் கொஞ்சம் கொஞ்சம், அந்த பூர்வ புண்ணியம், அந்த தர்மங்கள் கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சிருப்பீங்களே, அது வந்து உங்களை கைதூக்கி விடும். அது உங்களுடைய வளர்ச்சிக்கு கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கும். உங்க வளர்ச்சிக்கு அது உறுதுணையாக இருக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை. அப்ப சிம்மராசி நேயர்களுக்கு நிச்சயமாக கொஞ்சம் பாசிபிலிட்டியா தான் இருக்கும். 18/10 நடக்கக்கூடிய குரு அதிசாரம், பஞ்சபுராணம், பஞ்சகீர்த்தனை, சிவபுராணங்கள், சிவவாக்கியங்கள், திருமூலருடைய திருமந்திரங்கள், திருமூலருடைய திருமந்திரங்கள், இப்படிப்பட்ட எல்லா எல்லா பதியங்களையும் பாராயணம் பண்ணுங்க. நிச்சயமாக ஏதாவது ஒன்று வெற்றியை கொடுக்கும். ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதுல மாற்று கருத்து இல்லை, கண்டிப்பாக கொடுக்கும் சிம்மராசி நேயர்களுக்கு. ரைட்டுங்களா? கண்டிப்பா மாற்று கருத்து இல்லை.
சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான குரு அதிசார பயிற்சி பலன் தான் சொல்ல போறேன். பயந்துராதீங்க. குரு 11 இருந்தாரு, நல்லது பண்ணிட்டு இருந்தாரு, இப்ப இந்த குரு அதிசாரம் சொல்றீங்க, 12ஆம் இடத்துக்கு வந்துட்டாரு, நாங்க என்ன பண்றது ஏது பண்றது, அந்த கவலையே வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையிலேயே நீங்கள் வச்சதுதான் சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நடக்க போகுது. உங்களுடைய அதிகாரம் பிரயோகிக்கப்படும். அது மூலியமா நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. அரசாங்கத்துடைய ஆதரவு கிடைக்க போகுது, அரசாங்க சலுகைகள் கிடைக்க போகுது, எல்லாமே நடக்கும். 12ஆம் இடத்துல இருந்தால் உங்களுக்கு பிரயாணங்கள் மூலியமா நன்மை நடக்கும். அடிக்கடி வெளியூர் வெளிநாடு மாற்றங்கள் உண்டாகும், அது தொடர்பு கிடைக்கும், நஷ்டங்கள் குறைவாக இருக்கும். அப்படி எதிர்பார்த்து தான், சுபகிரகம் தானே, அதனால பாபகிரகமாக இருந்தால் தான் நம்ம பயப்படணும். வேலை இழந்து மறு வேலை கிடைக்கும், அது ஒரு நல்ல அதிகாரமான வேலை கிடைக்கும். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு கிளர்க்கா ஒரு பியூனா அப்படிதான் வேலை செஞ்சிருப்பீங்க, ஒரு படிச்சிருப்பீங்க, பாஸ் பண்ணியிருப்பீங்க. டிக்குன்னு இப்போ உள்ள நேரம் பிரகாரம் உங்களுக்கு வேலை இழக்கு ஏதோ ஒரு வகையில் இறந்துருங்க. அடுத்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுடைய அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் வச்சு அப்ளை பண்ணுவீங்க. அப்போ என்ன நடக்கும், உங்களுக்கு ஒரு அட்மின் பவரில் போஸ்டிங் கிடைக்கும், நிர்வாக திறமை உள்ள போஸ்டிங் கிடைக்கும். அப்போ எப்படி அதிகாரம் வந்துடுது இல்லையா? அதுதான் உண்மை. ஒரு வேலை போய் இன்னொரு வேலை கிடைச்சி அதில் அதிகாரம் வந்து நிற்கும். இது வேலையில் மட்டும் இல்லை, தொழில் வியாபார முன்னேற்றத்திலையும் நீங்கள் அரசியலில் சமுதாயத்தில் இருந்தீங்கன்னா உங்களுடைய பதவி பொறுப்புகள் வந்து கிடைக்கும். அது மூலியமா எல்லாரையும் அடக்கி ஆளுவீங்க. பொதுவாக சிம்மராசிக்காரங்க அப்படித்தானே, அதெல்லாமே உங்களுக்கு நடக்க தான் போகுது. கனவு நினைவாகும், கனவு நினைவாகும், நனவாகும் அப்படி சொல்லலாம். இது மாதிரிலாம் எடுத்துக்கலாம். நீங்க செய்யக்கூடிய இறைப்பரிகாரம் பார்க்கும்போது கண்டிப்பாக வருகின்ற அன்னாபிஷேகம் பௌர்ணமி அன்றைக்கு சிவபெருமானை தரிசனம் செய்ய வேண்டும். சிவபெருமானுக்கு விளக்கு போட வேண்டும். தீபம் கண்டிப்பா எங்க கோயில் போனாலும் நீங்க தீபம் போட்டுடணும், அதுல எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது. அன்னதானம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அன்னதானம் செஞ்சுட்டு இருந்தீங்கனாலே உங்களால் சாதுக்களுக்கு, அதுவும் கோயிலில் இருக்கிற சாதுக்களுக்கு, இல்லற சன்னியாசிகளுக்கு, துறவரம் மேற்கொண்டவர்களுக்கு, இது மாதிரிலாம் வாழ்ந்து கெட்டவர்கள், நல்லா கேட்டுங்க, வாழ்ந்து கெட்டவர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பான பலன் கிடைக்கும். இதெல்லாமே உங்களுக்கு அந்த தான தர்மங்கள் வரிசையில சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் முருகப்பெருமானை வணங்கி வழிபட்டு வேணும். குரு அதிசார பயிற்சி இல்லையா, முருகப்பெருமானை வழங்கி வழிபட்டு வந்தால் கண்டிப்பாக தகப்பன் சாமி என்று சொல்லக்கூடிய சுவாமிமலை சுவாமிநாத சுவாமியை வழிபடலாம். அறுபடை வீர முருகர் சென்று பெறலாம். பெரியாண்டவர் என்று சொல்லக்கூடிய அந்த முருகப்பெருமானை வணங்கி வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் சொல்லிட்டு வரலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு எல்லா வாழ்க்கை வசதியும் பெற்று ஒரு அதிகாரத்தோடு நீங்கள் விளங்கக்கூடிய ஒரு கம்பீரமான தோட்டத்துடன் இருக்கக்கூடியவராக இந்த குரு அதிசார பயிற்சியிலே திகழப் போகிறீர்கள். அதை நீங்கள் கண்கூடாக பார்க்க போகிறீர்கள் என்று சொல்லி எல்லா நலமும் பலமும் பெற்று வாழ்வீர்கள் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதுவரைக்கும் நீங்கள் கேட்டிருந்தது குரு அதிசார பயிற்சியிலே கோச்சார பலன்கள் தான். அது பொது பலன்கள் என்றால் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு ராசிக்குமே சொல்லக்கூடிய பலன்கள். ஒவ்வொரு ராசியிலுமே பல பேர் பிறந்திருப்பார்கள். ஆனால் உங்கள் சுயஜாதகத்தை வைத்து பார்க்கும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுக்குண்டான உண்மையான விஷயங்கள் சொல்லப்படும். உங்கள் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று சொல்லப்படும். உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான வழிகளை காட்ட முடியும். அடியேன் கிட்டத்தட்ட ஒரு 50 வருட காலமாக ஆன்மீகத்திலும் ஜோதிடத்திலும் இருந்து வருவதால் கண்டிப்பாக சொல்லி உங்கள் முன்னேற்ற முடியும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் என்னை அணுகினால் என்னுடைய அலைபேசி எண்கள் இந்த வீடியோ லிங்க் வழியாக கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணணும். என்னுடைய உதவியாளர் மூலிமா அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாக்கா ஒரு சிலருக்கு சீக்கிரமாக கொடுக்கப்படும், சீக்கிரம் ஒரு சிலருக்கு கொஞ்சம் தாமதமாகும். இருந்தாலும் பார்த்து கொண்டீர்களானால் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாலும் நான் தீர்த்து வைப்பேன் என்னுடைய அனுபவத்தால். அதனால் நீங்கள் அதை அந்த அலைபேசியில் தொடர்பு கொண்டு என்னை அணுகினால் உங்களுடைய பிரச்சனையை முழுவதுமாக நான் தீர்த்து விடுகின்ற நம்பிக்கையோடு இந்த அதிசார பயிற்சி உங்கள் எல்லோருக்கும் எல்லா நலமும் பெற்று வாழ்ப்போறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.